காஞ்சிபுரம் மாவட்டம் திருவிடந்தையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ராணுவ தளவாட கண்காட்சியில் நடைபெறும் வான் சாகச நிகழ்வுகளை காண பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே குவிந்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் தயானந்தன் நேரலை வாயிலாக இணைகிறார். தயானந்தன், பொதுமக்கள் கண்டுகளிக்கக்கூடிய வகையில இந்த ராணுவ கண்காட்சி, ராணுவ தளவாட கண்காட்சியில எத்தகைய நிகழ்ச்சிகள்லாம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அந்த சாகசங்கள் என்னென்னவெல்லாம் நடந்தது?
பாதுகாப்புத்துறை சார்பில் நடைபெறும் இந்த சர்வதேச இராணுவ கண்காட்சி என்பது இந்த இறுதி நாளாக நடக்கிறது. இந்த இறுதி நாளில் பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. அதாவது கடந்த மூன்று நாட்களுக்கும் வர்த்தக பார்வையாளர்களுக்காக அனுமதிக்கப்பட்ட இந்த சர்வ இராணுவ கண்காட்சி இன்று பொதுமக்கள் பார்வையிடுவதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் முப்படைகளின் சாகசத்தையும் கண்டுகளிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் சென்னை துறைமுகத்திலிருந்து அவர்கள் நேரடியாக போர்க்கப்பலை பார்க்கவும் நாளை ஏற்பாடு செய்யப்பட இருக்கிறது. இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் நிலையில் இன்று பொதுமக்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தற்போது சர்வதேச இராணுவ கண்காட்சிக்கு வருகை தந்திருக்கின்றனர். அவர்கள் தங்களுடைய அதாவது பல்வேறு நாடுகளின் நவீன தொழில்நுட்பங்களையும் ஆயுதங்களையும் பார்த்து கண்டுகளித்து வருகின்றனர். மேலும் அவர்களுக்காக சிறப்பு சிறப்பு முப்படை வீரர்களின் சாகச நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதாவது வழக்கமாக கடந்த மூன்று நாட்களாக அரை மணி நேரம் மட்டுமே நடைபெற்ற இந்த சாகச நிகழ்ச்சியானது இன்று பொதுமக்கள் அதிக அளவில் வருகை வருகை தர இருப்பதா வருகை தந்திருக்கும் நிலையில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேர அளவில் இந்த சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு இந்த பாதுகாப்புத்துறையின் அந்த சாதனைகளை விளக்கும் வகையில் இந்திய இராணுவத்தின் ஆயுதங்கள் குறித்த ஒரு காணொலி காட்சிகளும் ஒளிபரப்பப்பட்டது. மேலும் இந்த அதாவது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருகை தந்திருக்கும் இந்த நிலையில் அதிக அளவிலான காவலர்களும் வழிநெடுக அவர்கள் பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்றனர். மேலும் இந்த பாதுகாப்பும் அதிக அளவிலும் கெடுபிடி அதிக மத்திய பாதுகாப்பு படையினரும் இருக்கின்றனர். இது போன்ற பல்வேறு கடும் பாதுகாப்புக்குள்ளதான் தற்போது மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். மனோஜ்,
தயானந்த், இந்த ராணுவ தளவாட கண்காட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சாகசங்களை எல்லாம் பார்க்கக்கூடிய மக்கள் என்ன விதமான கருத்துக்களை வெளிப்படுத்துறாங்க? ஏன்னா முதல் முறையாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த ராணுவ தளகா தளவாட கண்காட்சியில் இது போன்ற சாகசங்களை முதல் முறையாக பார்க்கிறாங்க. அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பாக அதாவது முதல் முறையாக சென்னையில் நடைபெறும் இந்த சர்வதேச இராணுவ கண்காட்சி என்பது பொதுமக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக தான் இருக்கிறது. அதாவது போர் போர்க்கப்பலை பார்க்க பார்ப்பதற்கு இதுவரைக்கும் யாருக்கும் அனுமதி அளிக்கப்பட்டதே கிடையாது. ஆனால் தற்போது முதன் முறையாக நாளை அனுமதிக்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இராணுவ கண்காட்சிகளும் சென்னையில் நடைபெற்றது கிடையாது. இதுதான் முதல் முறை. எனவே இங்கிருக்கும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு வெளியூர்களிலிருந்தும் இதற்காக மக்கள் கூடி வந்திருக்கின்றனர். அதாவது பல்வேறு இராணுவ தளவாடங்களை பார்ப்பதற்கு இதுதான் ஒரு மிக அரிய வாய்ப்பு என்பதால் அதை தவறவிட அவர்கள் மனமில்லாமல் தான் இருக்கின்றனர். தற்போது நம்மிடையே இருக்கும் முன்னாள் இராணுவ அதிகாரி ரமேஷ் அவர்கள் இருக்கிறார். அவரிடம் இது குறித்து கேட்கலாம். சார், இப்போ முதல் முறையாக பொதுமக்களுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க நேரடியாக இராணுவ தளவாடங்களை பார்க்கறதுக்கு. மிகப்பெரிய ரகசியமான ஒரு இடத்தை அவங்க பார்வையிடுறதுக்காக அனுமதிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? பொதுமக்களுக்கு இதனால் என்ன பயன் நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக இது வந்து பொதுமக்களுக்கு இது வந்து கிடைக்கத்தக்காதது. இந்த மாதிரி பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆவடி டேங்க் ஃபேக்ட்ரியில் இயர்லி ஒன் டைம் தான் அலோவ் பண்ணுவாங்க அந்த டேங்க்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே வந்து நான் வந்து பார்த்ததுலேருந்து இதுவும் டேங்க் மட்டும் இல்லை, ஸோ நேவி, ஏர்போர்ட்ஸு, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு கண்ட்ரிலேருந்து அவங்கவுங்களுடைய வெப்பன்ஸு நாங்களாம் எந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக மாடல் மூலமாக அங்கங்கே வச்சுருக்காங்க. அதை பார்க்கையில் நம்ம வந்து பின்தங்கி தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு ஃபீலிங் ஆகுது. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு இப்போ நான் போகணும். ஸோ நான் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் இந்தியன் ஆர்மி அந்த டேங்க் ரெஜிமெண்ட் ரெஜிமெண்ட் ஆர்மர் ரெஜிமெண்ட்டில் ஸோ ப பர்த்தி ஆனேன். ஸோ அப்போது வந்து நாங்கள் வந்து விஜேந்தா டேங்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் எங்களுக்கு T seventy two Russia tank எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அந்த விஜய் டேங்கில் இது வந்து நல்ல ஒரு ஃபெசிலிட்டி நல்லா இருந்தது. ஸோ அது போக இப்போ வந்து நம்ம தேசமே நம்ம இன் இந்தியாவே ஆவடி டேங்க் ஃபேக்ட்ரியில் டி நைன்ட்டி அர்ஜுன் டேங்க்லாம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு டெக்னாலஜியோடு நல்லா இருக்குது. ஸோ இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது, ஆனால் இங்கே உள்ள மாடல் ரூமில் உள்ள அதர் கண்ட்ரியுடைய டேங்க்ஸ்லாம் பார்க்கும்போது இன்னும் வந்து அதிகமாக நம்ம வந்து டெக்னாலஜியில் வளர வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
நீங்கள் என்னென்ன மாதிரியான அரங்குகள்லாம் பார்த்தீங்க, என்னென்ன மாதிரியான ஆயுதங்கள் எல்லாம் பார்வையிட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
பேசிக் பார்த்தது மிசைல் சிஸ்டம்ஸ் தான். ரஃபேல் இன்டர்நேஷ்னல் இஸ்ரேல்லேருந்து, அதுக்கப்புறமா ராஸ்டாக் இன்டர்நேஷ்னல் ஃப்ரம் ரஷ்யா. இப்போ நம்ம ராஸ்டாக் இன்டர்நேஷ்னல் கிட்ட தான் S four hundred missile systems வாங்குகிறோம். இந்த மந்த் இந்த இயர் நடக்க போகிற அக்டோபர் மீட்டில் நம்ம அதை சைன் பண்ணிவிடுவோம். ஸோ நமக்கு வேர்ல்டோட அட்வான்ஸ்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது இது யங்ஸ்டர்ஸ் ஆன எங்களுக்கு இந்தியா இவ்வளோ கெப்பாசிட்டியாக இருக்குன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ we will develop கண்டிப்பாக.
மனோஜ் அவர்கள் கூறிய கருத்தை கேட்டிருப்போம். அதாவது பல்வேறு இராணுவ தளவாடங்களை பார்த்த அவர்கள் இந்தியா ஒரு ஓரளவுக்கு, அதாவது வெளிநாடுகளை விட இது ஓரளவுக்கு பின்தங்கி இருந்தாலும் இன்னும் சிறப்பாக செயல்பட்டு தான் வருகிறது. இன்னும் இந்தியா ஆயுத உற்பத்தியிலும் சரி, நவீன தொழில்நுட்பங்களிலும் சரி முன்னேறும் என நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றனர்.
கண்டிப்பாக தயானந்த், இந்த திருவிடந்தையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ராணுவ தளவாட கண்காட்சியில வான் சாகச நிகழ்வுகளை மக்கள் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற கள நிலவரங்களை பதிவு செய்திருக்கிறீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.